தமிழகத்தில் சிறுபான்மை மக்களின் கோரிக்கைகளை 80% முதலமைச்சர் நிறைவேற்றி வருவதாகவும் 20% அரசாணை மூலம் நிறைவேற்றப்பட உள்ளதாக ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திற்கு பின் மாநில சிறுபான்மை ஆணையர் அருட்தந்தை சொ.ஜோ.அருண் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாநில சிறுபான்மை ஆணையர் அருட்தந்தை சொ.ஜோ.அருண் தலைமையில் சிறுபான்மை கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறுபான்மை மக்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகள் குறித்து கேட்டறிந்ததுடன் மனுவாக அளித்தனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆணையர் அருள் தந்தை சொ.ஜோ.அருண்,
தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையம் ஆணைய உறுப்பினர்கள் இணைந்து இதுவரைக்கும் ஒரு வருடத்தில் 37 மாவட்டங்களை சந்தித்திருக்கிறோம். 38வது மாவட்டமாக சென்னையில் இந்த மாதம் நவம்பர் 27 நாங்கள் சந்திக்கவிருக்கிறோம் சிறுபான்மை மக்களை. இது ராமநாதபுரம் 37வது மாவட்டமாக இருக்கிறது. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சிறுபான்மை மக்களையும் சந்தித்து 1477 மனுக்களுக்கு மேலாக பெற்று 1156 மனுக்களுக்கு அந்தந்த கூட்ட அரங்கிலே அந்தந்த மாவட்ட கூட்டத்திலேயே தீர்வு கண்டு சில பிரச்சனைகளை அது ஒரு பரிந்துரையாக செலுத்த வேண்டும் என்று சொன்னால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவரிடமும் 2 அறிக்கைகளை சமர்ப்பித்திருக்கிறோம். இப்போது 38 மாவட்டங்களை முடித்த பிறகு ஒட்டுமொத்த அறிக்கையாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணையர், இந்த தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையம் ஆணைய உறுப்பினர்களோடு சேர்ந்து ஒரு முழு அறிக்கையை கொடுத்து அதனுடைய அடிப்படையில் தமிழ்நாடு அரசுக்கு பரிந்துரைகளாக எவையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பது நாங்கள் முடிவு செய்து பரிந்துரைகளாக வழங்கவிருக்கிறோம். இது எப்படிப்பட்ட என்னுடைய பயணத்தினுடைய 37வது மாவட்டமாக ராமநாதபுரம் வந்தோம். இங்கு மக்களை சந்தித்து இங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கேட்டோம். இதில் ஆலயங்கள் இருக்கக்கூடிய, மசூதிகள் இருக்கக்கூடிய பட்டா நிலம் சம்பந்தப்பட்டதும், அதுபோன்று கல்லறை தோட்டங்கள் இந்த இடத்தில் தலைநகரில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது கிராமப்புறங்களுக்கும் செல்ல வேண்டும் என்று சொல்லி இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள், மற்றவர்களும் எங்களுக்கு ஒரு கோரிக்கைகளை வைத்தார்கள். இங்கேயே அதற்குரிய வழிமுறைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட கண்காணிப்பாளர், அரசு அதிகாரிகளும் உதவி செய்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறுபான்மை மக்கள் எடுக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவற்றையெல்லாம் ஆய்ந்து கொடுக்கக்கூடிய பரிந்துரைகளை உடனுக்குடன் செயல்படுத்தி வருகிறார். இது பல்வேறு 70-80% நிறைவேற்றப்பட்டு விட்டது. இந்த 20% அரசாணைகளாக வர வேண்டும். இந்த 2 மாதத்தில் வந்து. நன்றி சார்.
இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி சந்தீஷ், ராமநாதபுரம் மக்களவை உறுப்பினர் கே நவாஸ்கனி, மாநில சிறுபான்மை ஆணைய துணைத் தலைவர் அப்துல் குதுஸ் என்ற இறையப்பன் குதூஸ், உறுப்பினர்கள் நாகூர் நஜிமுதீன், பிரவீன்குமார் டாட்டியா, ராஜேந்திர பிரசாத், முகமது ரஃபீக், வசந்த் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் சங்கர நாராயணன், அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
நன்றி. நிகழ்ச்சி நிறைவாக அன்பிற்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் நன்றி உரை வழங்குவார்.